Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னை நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான வேளையிலும் தேசம் முழுவதும் இந்த நாட்கள்ல புத்தி உள்ள ஸ்திரீங்கிறது யாருன்னு நம்ம பார்க்கும்போது, தன்னுடைய கணவனார் புருஷன், தன்னுடைய புருஷன் கொண்டு வர சம்பாத்தியம், அந்த சம்பாத்தியம் நியாயமா பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அதை கரெக்டா செய்யறவங்க. பிள்ளைகளை நல்லா ஃபுட்டு, நல்ல ஆகாரத்தை சமைச்சு பிள்ளைகளுக்கு கேட்கறாங்கன்னு சொல்லி தேவையில்லாத பாருங்க, ரோட்டோரங்க ரோட்டு கடைகள்ல எதையாச்சும் போட்டு கிண்டி வச்சிருப்பாங்க. அதையெல்லாம் செய்யறவங்க புத்தியுள்ள ஸ்திரீ கிடையாது. பிள்ளைகள் ஆசைப்படுன்னு சொல்லி விஷத்தை வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஒண்ணு புரிஞ்சுடுங்க, புத்தியுள்ள ஸ்திரீ தன்னுடைய கணவன் இன்னைக்கு ஒரு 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 மாசத்துக்கு அவர் சேலரி ஆயிரம் ரூபான்னு வச்சுடுங்க. ஒரு மாசம் சேலரி ஆயிரம் ரூபாய்னா அந்த ஆயிரம் ரூபாயில மளிகை சாமானத்துக்கு எவ்வளவு தேவை, பிள்ளைகளுக்கு என்ன தேவை இருக்கு, இந்த மெடிசன் ஏதாவது வந்துடும் அர்ஜென்ட்டுக்கு என்ன செய்யணும், இதெல்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்க. ஆனா புத்தி இல்லாத ஸ்திரீ என்ன செய்வாங்க, ஆடம்பரமா ட்ரெஸ் எடுக்கிறது. இப்போ ஆன்லைன் ஆர்டர் போட்டீங்கன்னா நீங்க இருநூறு ரூபாய்க்கு நூத்தம்பது ரூபாய்க்கு நல்லா ட்ரெஸ் முந்நூறு ரூபாய்க்கெல்லாம் வந்துடும். நினைச்ச நேரத்துல என்ன மாடல் மாடலா ட்ரெஸ் போடுவாங்க. பிள்ளைகள் ரோட்ல போகும்போது பாருங்க, இப்போ உள்ள காலத்துல பிள்ளைங்களை பாருங்க, ஒரு பத்து வயசு பிள்ளைய பார்த்தா பழைய அந்த ஒரு இருபத்தஞ்சு வயசு மதிக்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அவங்க அவயங்களை வித்தியாசமாக காமிக்கிறது. ஒரு நல்ல தாய் தகப்பன் பிள்ளைகளுக்கு எப்படி ட்ரெஸ் போடணும்னு புத்தியுள்ள ஸ்திரீ என்ன செய்யணும், கற்றுக் கொடுக்கணும். ஆனா இவங்க என்ன செய்யணும், பிள்ளைகள் இந்த காலத்துல எல்லாம் இந்த பிள்ளைகள் எப்படி தானே இருக்குது, அந்த சின்ன பிள்ளைங்களை பார்த்தா பெரிய பிள்ளைங்களை மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க. தேவையில்லாத ஆகாரங்கள் வீட்டுல நல்லா காய் நல்லா வெட்டி காய்கறிகளை சமைச்சு ஆகாரத்தை கொடுக்காம அவங்க உடனே ஆர்டர் பண்ணோன்னா வந்துடணும். அப்படிப்பட்ட ஆகாரத்தை கொடுத்து தேவையில்லாத காரியத்தை கொடுக்கறது. வீட்டுல இருக்கும்போது வெளியில இருக்கும்போதும் பிள்ளைகளை என்ன ட்ரெஸ்ஸை போடணும், ஹல்லேலூயா, அதை சொல்லி கொடுக்கறது கிடையாது. ஏதோ ஒரு ட்ரெஸ், ஏதோ ஒரு பார்த்தா மற்றவங்க இச்சிக்கிற ட்ரெஸ். அதனால பாருங்க, தேசத்துல வயசு எழுபத்தஞ்சு வயசு தாத்தா பதினெட்டு வயசு பிள்ளைய கத்தி கட்டி கற்பழிச்சிருக்கிறாரு ஒரு மாவட்டத்துல, நம்ம பக்கத்து மாவட்டத்துல. இப்ப இல்ல, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால வந்த செய்தி. புரிஞ்சுக்கிடுங்க, பிள்ளைகளுக்கு தவறான காரியங்களை செய்யறது. புத்தி உள்ள ஸ்திரியா எப்படி நடக்கணும், அம் பிள்ளைக்கு முன்மாதிரியா பெற்றோரை நடக்கணும். பெற்றோர்களை பார்த்தா ஏதோ திருமணம் முடிஞ்ச மாதிரி இல்லை, திருமணம் முடியாத மாதிரி பிள்ளைகளும் தாயும் சேர்ந்து ட்ரெஸ்ஸை உடுக்கிறத பார்த்தா மோசமான ட்ரெஸ்ஸுகள். அவ பிள்ளை என்ன செய்யும், தாயே இப்படி உடுக்கும் போது பிள்ளை எப்படி உடுக்கிறோம்? ஹல்லேலூயா. முந்தியுள்ள பாருங்க, பழைய அம்மாமார்களை பாருங்க எப்படி ட்ரெஸ் கொடுத்தாங்கன்னு. அல்ல இனி இனி உள்ள ஜெனரேஷன் அப்படி எப்படி அதெல்லாம் இல்லை. நீங்க புத்தி உள்ள ஸ்திரியா இருந்தா புருஷன் ஒரு மாசத்துக்கு ஆயிரமோ அஞ்சு லட்சமோ எவ்வளவு சம்பாதிக்கட்டு, அதில் நியாயமா சரி பண்ணணும். தேவையில்லாத உணவுகளுக்கோ தேவையில்லாத ட்ரெஸ்ஸுகளுக்கோ அது இது புது நியூ மாடல் அப்படி இப்படின்னு இல்லை, உங்களுக்கே தெரியும் தவறான காரியம். இடையில ஒரு பீச்சுக்கு தாயும் தகப்பனும் பைக்ல போயிருக்காங்க. ஒரு பொம்பளை, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை மட்டும், தாயும் தாயும் தகப்பனையும் அந்த தகப்பனையும் மற்ற பிள்ளையையும் கட்டி போட்டு தாயார் போட்டுருக்க ட்ரெஸ்ஸை பாருங்க.
மோசமான இந்த ட்ரெஸ்ஸுனால தாயாரா நாலஞ்சு பேர் சேர்ந்து நாசமாக்கியிருக்காங்க. வெளியே சொல்ல முடியுமா? இது கவனமா இருங்க. புத்தி உள்ள ஸ்திரீனா உங்க நடத்தைகள், பேச்சுகள், பார்வைகள், உங்கள் ஆடை அலங்காரங்கள், வெளியே போய் பிள்ளைகளுக்கு எப்படி முன்மாதிரியா சாப்பிடணும், வீட்டில தான் சமைச்சு சாப்பிடணும் மக்களே, வெளியில போய் தேவையில்லாத வாங்கி சாப்பிடக்கூடாது. சாப்பிடலாம், என்னைக்காச்சும் டூரு வர போறீங்க, ஒரு ஜாலியா ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு நேரம் போறீங்க, அது தப்பு கிடையாது. நீங்க ரோட்டோர கடையில எங்கேயும் சாப்பிட்டுக்கலாம். அதே டெய்லி ஃபாலோ பண்ணக்கூடாது. எந்த சேனலை பார்க்கணும், எந்த எந்த செல்போன்ல எதை யூஸ், எதெல்லாம் பயன்படுத்தணும் கற்றுக் கொடுக்கணும். பிள்ளைகளை தான் பயன்படுத்துறாங்க, அதை பார்க்கணும். இல்ல பிள்ளைகளுக்கு வாழ்க்கை நம்மளே கெடுத்து போடுறோம். அதனால புத்தியுள்ள ஸ்திரீகள் என்ன செய்யணும்? முன்மாதிரி. நம்ம அம்மா அப்பா எப்படி முன்மாதிரியா நடந்தாங்க, அதே மாதிரி நம்ம முன்மாதிரியா இருக்கும்போது பிள்ளைகள் நம்மளை பார்த்து அது திருந்திடும். ஆனா நம்மளே சரியில்லாம யாரும் பார்த்தா நம்மளே பார்த்து தவறா நினைக்கிற மாதிரி நடந்தோம்னா அந்த எப்படி எப்படி பிள்ளைகள் தெரிந்தோம். அதே மாதிரி புத்தி உள்ளது என்ன சரி சரி என்ன செய்யறாங்கன்னா, வீட்டுல காலையை எந்திரிச்சு புருஷன் தாய் தகப்பன இப்படி மாமியார் மாமனாருக்கு சாய் கொடுக்குறாங்களே, இதே மாதிரி காரியங்களை செய்யறது, அனிதின உள்ள ரொட்டீனா என்னெல்லாம் செய்யறாங்களோ எல்லாம் கரெக்ட் பண்றது எல்லாம் செய்யணுமா. இப்ப நைட்டு பத்து மணி இப்ப நைட்டு பத்து மணி நீங்க தூங்குறீங்கன்னா காலையில எப்போ நாலு மணிக்கு எந்திரிக்கணும். ஆனா புத்தி ஆனா புத்தி கெட்ட ஸ்திரீயா இருந்தா என்ன செய்வாங்க, நைட்டு ஒரு மணிக்கு தூங்க போறது, காலையில எப்ப எந்திரிக்குது, பத்து மணிக்கு எந்திரிக்குது. அப்படின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நீங்க புத்தி உள்ள ஸ்திரீயா இருந்தா, நீங்க இந்த செய்தியை பார்த்து கேட்கிற நீங்க எல்லாருமே புத்தி உள்ள ஸ்திரீகள். நான் உங்களை பத்தி சொல்லல. புத்தி இல்லாத ஸ்திரீகள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அப்படி நூத்துல ஒரு ஐம்பது அறுபதுன்னு சுத்தி தெரியும். அது புருஷனுக்கு அடங்காது. அப்படி புத்தி இல்லாத புருஷன் இருப்பாங்க, அவங்க மனைவிக்கு அடங்க மாட்டாங்க, பத்து தாய் தகப்பனும் அடங்க மாட்டாங்க. அப்படி உள்ள ஜனங்களுக்கு தான் இந்த செய்தியை சொல்றேன். ஆனா இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்களுக்கு இல்லை, சரியா? அதனால வசனம் சொல்லுது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கையினால் அதை இடித்து போடுகிறாள். தன் கையினால் இடித்து போடுகிறாள்ங்கிறது அந்த தேவையில்லாத காரியங்களை அவ சிந்திக்கிறதுனால குடும்பத்தை சில பெண்கள் பாருங்க, திருமணம் முடிஞ்ச உடனே அந்த பெண்கள் உள்ள வந்து குடும்பத்தை வந்த உடனே குடும்பம் சுக்குநூறு ஆக்கிடுவாங்க. அண்ணன் தம்பி நாலு பேரும் நாலு பேர் பிரிஞ்சுவாங்க. இதுக்கு புத்தி உள்ள இது புத்தி கெட்ட ஸ்திரீ. ஒரு ஸ்திரீ நம்ம குடும்பத்துல திருமணம் முடிச்சு வராங்கன்னா மாமியார் மாமனார் அம்மா அப்பா குடும்பங்களை கட்டுக்கோப்பா அவங்க எவ்வளவு தப்பு செஞ்சாலும் தனக்கு விரோதமா தேவையில்லாத பழிகளை போட்டாலும் அதையும் மன்னிச்சு இவங்களும் நம்ம அம்மா அப்பா ஒரு வார்த்தையை சொன்னா நம்ம தாங்கிக்கிடுவோம்ல அப்படி சொல்லி மாமனாரும் மாமியாரும் சொந்த தாய் தகப்பனை போல நேசிக்கணும். இப்படிதான் புருஷர்களும் இருக்கணும். நம்ம மாமியார் என்ன செய்யணும்? மாமியார அம்மா மாதிரி நினைக்கணும், வேற மாதிரி நினைக்கிறதுக்கு இல்ல. அதெல்லாம் புத்தி கெட்ட ஆண்கள் புத்தி கெட்ட ஸ்திரீகள் இல்ல. புத்தி உள்ளவர்கள் எப்படி நிக்கணும்? ஆண்டவருக்கு பயந்து நம்ம நடக்கும் போது என்ன செய்யறோம்? நம்ம நல்ல ஒரு மனுஷனா மனுஷியா புத்தி உள்ளவர்களா இருக்கிறோம். அதான் அந்த வசனம் வசனம் சொல்லுது, புத்தி உள்ள ஸ்திரீ. அதுக்கு ஆப்போசிட் என்னது? புத்தி உள்ள ஆண்கள், புத்தி உள்ள பெண்கள். அதனால இந்த நாட்கள் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற நீங்க கண்டிப்பா புத்தி உள்ள ஆண்களும் புத்தி உள்ள ஸ்திரீயா இருப்பீங்க, நான் நூற்றுக்கு நம்புறேன். அப்படியே நீங்க இல்லாம இருந்தீங்கன்னா அந்த பட்சத்துல ஆண்டவரே ஜெபிங்க, ஆண்டவரே இத்தனை ஆண்டுகள்லாம் அப்படி இல்லை, நான் எல்லாருக்கும் விரோதமா தான் எழும்பியிருக்கேன். என் சொந்த மாமியாரோ மாமனாரோ குடும்பத்தாரோ நாத்தனாரோ யாருமே நான் மதிச்சதும் கிடையாது. என் பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே. ஏன்னா நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துன்னா அதை கட்டிச்சு கொடுத்தா கட்டி கொடுத்தா என்ன செய்வோம்? அதை இன்னொரு வீட்டுக்கு போகும்போது அது நம்ம அப்பா அம்மாக்கு ஜென்ம சுபாவத்தை அங்க போய் காட்டுனா என்ன இருக்கும்? வாழ முடியாது, நாலு நாளே ஓடி வந்துடும். அப்படி நம்ம காமிக்க கூடாது. நம்ம முன் உதாரணம், நம்ம பிள்ளைகளும் அங்க போய் அவங்கள அம்மா அப்பாயே நேசிக்கும். அதுக்குன்னு மாமனாரோ மாமியாரோ அம்மா டேடி மம்மின்னு கூப்பிட அவசியம் இல்லை. நம்ம அம்மா தான் நம்ம அம்மா அப்பா. அவங்க யாரு? மாமானா மாமா, மாமியார்னா மாமியார். அதுக்கு அவங்கள அம்மா அப்பா கூப்பிடணும் எப்ப அந்த மாடல் தேவையே கிடையாது. ஹல்லேலூயா. அது நம்ம அம்மா அப்பாவே அம்மா அப்பாவே கூப்பிடலாம். அதனால எல்லாருக்கும் முன்மாதிரியா நீங்க பிள்ளைகள் நடக்கணும், இந்த பெற்றோரும் நடக்கணும். அப்பதான் பிள்ளைகளும் முன்மாதிரியா நடக்கும். இனி என்ன செய்யணும்? புத்தி உள்ள ஸ்திரீயா நீங்க இவ்வளவு நாளும் புத்தி இல்லாத ஆண்களாட்டு புத்தி புத்தி இல்லாத பெண்களாட்டு இருந்தீங்கன்னா அவங்க மட்டும் ஜெபிங்க, முழங்கால் கொட்டி ஜெபிங்க. சரியா? ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் சொன்னீரே. இந்த செய்தியை பார்த்து கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்கள், ஒவ்வொரு பெண்களும், ஒவ்வொரு ஆண்களும் குடும்பத்தை ஆண்டவரை கெடுத்து போடுகிற ஆண் ஆணோ பெண்ணா இல்லாதபடி குடும்பத்தை கட்டி காக்கிற பெண்ணாக ஆணாக இருக்க நீர் உதவி செய்யுங்கப்பா. குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை வெளியே சொல்லாதபடி ஆண்டவரே அந்த பிரச்சனைகளுக்காக தேவ சமூகத்தில் ஜெபித்து விடுதலை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் குடும்பத்தை கட்டுகிற பெண்களாக கட்டுகிற ஆண்களாக இருக்க இரக்கம் செய்வீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.